அழகான காலை நேரத்துல ஒரு தாத்தா தினமும் ரெண்டு பக்கெட் எடுத்துட்டு தண்ணி எடுக்கிறதுக்கு நடந்து போவாராம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்பவுமே ஒரு பக்கெட்ல மட்டும் தண்ணி ஃபுல்லா இருக்குமா, இன்னொரு பக்கெட்ல பாதி தான் இருக்குமா. ஏன் தெரியுமா? ஏன்னா இன்னொரு பக்கெட்ல சின்னதா ஒரு ஓட்டை இருந்ததாம். அந்த ஓட்டை வழியா பாதி தண்ணி சிந்திருமா. டெய்லியும் இதை பார்த்துட்டு இருந்த ஓட்டை பக்கெட் ஒரு நாள் தாத்தாட்ட கேட்டுச்சா, தாத்தா எதுக்காக என்ன டெய்லியும் எடுத்துட்டு போறீங்க? என்னால முழு தண்ணியும் கொண்டு வந்து சேர்த்த முடியல. இதனால உங்களுக்கு நேரம் தானே வீணாகுது. பேசாம என்னை தூக்கி போட்டுட்டு ஒரு புது பக்கெட் வாங்கிக்கோங்களேன். யாரு சொன்னா உன்னால என் நேரம் வீணாகுதுன்னு? உனக்கே தெரியாம உங்கிட்ட இருந்து சிந்துற தண்ணி மூலமா நிறைய செடிக்கு தண்ணி கிடைக்குது. அதனால அதெல்லாம் சந்தோஷமா இருக்கு. இங்க வா, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். இங்க பாரு, நம்ம வீடெல்லாம் எவ்வளோ செடி அழகா பூ பூத்துட்டு இருக்கு. இதெல்லாம் உன்கிட்ட இருந்து கிடைச்ச தண்ணினால தான். அதனால உன்னால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. குழந்தைகளே, எல்லாத்துக்கிட்டேயும் சின்னதா ஒரு குறை இருக்கும். ஆனா அதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கும். நம்ம அதையும் பார்க்கணும். புரிஞ்சுதா?